இந்த குடும்பத்தார் செய்யக்கூடாத நிலை செய்ய முடியாத நிலைமையில் இருந்தாங்க. இதனால் பொருளாதார நெருக்கம் வர்றப்போ அவங்க எடுக்கிற முடிவு என்ன? பிரிஞ்சு போயிடலாம், இல்லை தெற்கலாம், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், நான் இப்படி போகிறேன். அப்படி செய்யாதீங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவர் உண்மை உள்ளவர். அவங்களுக்கு சொன்னோம் ஜெபிக்கலாம் அப்படின்னு. உடனே அவங்களுக்கு மத்தியஸ்தரா எண்ணெய் போட்டாங்க. பாஸ்டர் சொல்லிட்டார், இந்த சர்ச்சு பாஸ்டர் சொல்லிட்டார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் செய்வான்னு சொல்லிட்டு அவர் ஜெபிப்பார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு அவங்க விட்டு கொடுத்தாங்க. ஆண்டவர் பாருங்க, எஸ்தரின் புத்தகத்தில் 9ஆம் அதிகாரம் முதல் வசனத்தின் கடைசி பகுதியை வாசி பாருங்க. பாருங்க, நல்ல சத்தமாக நல்லா வாசிங்க வாசிங்க பாருங்க. கடைசி பகுதி பாருங்க. அந்நாளில் தானே யூதரானவர்கள், கொஞ்சம் சத்தமாக வாசிங்களேன், யூதரானவர்கள் தன் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் எப்படி முடியும்? இதுதான் நடக்க போகுது இன்னைக்கு. நீ எதை பார்க்கக்கூடாது? எதை பார்க்கக்கூடாது? எதை பார்க்கக்கூடாது? சூழ்நிலையை பார்க்காதீங்க. காரியம் மோசம், காரியம் மோசம். எனக்கு தெரியும், எனக்கு இப்படி தான் ஆகும், எங்கள் வீட்டில் நடந்தது இந்த 7வது மாதம் இப்படி தான், 8வது மாதம் அப்படி தான், இது வர்றப்பவே கால் சடுக்கிறப்பவே, இதெல்லாம் சகுனம் பார்க்கறது நிறையா இருக்கும். கால் பிடிச்சிருச்சு, சில பலவீனம் வர்றப்போ உடனே யோசிப்பாங்க, அடுத்தது இதுதான் வரணும். ஆனால் காரியம் மாறுதலாக முடியும். இதுதான் நடக்கும் இந்த மாதத்தில். உங்கள் வாழ்க்கையில் காரியங்களை பார்க்காதீங்கிறாரு. ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும். அந்த சமூகத்தில் எல்லா விதங்களும் கவனிச்சு பாருங்க. எஸ்தர் யாரு? எஸ்தர் யார்? கொஞ்சம் இங்கே பாருங்க பாருங்க பாருங்க. எஸ்தர் யார்? எஸ்தர் யாரு? என்னங்க? அனாதை. அனாதை தானே அவன். தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை தானே. என்ன கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆராய்ச்சி வேண்டாம், பைபிள். இங்க கவனிங்க. எஸ்தர் யார்? அனாதை. ஆண்ட சமூகத்துல ஒரு அனாதையின் வாழ்க்கை பாருங்க எப்படி தூக்குறாரு. இன்னைக்கு நாங்கெல்லாம் கஷ்டம் கஷ்டம் ஏன் புலம்பிட்டு இருக்கீங்க? கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிக்கிறார். அதை கவனிங்க. நாங்கள் கஷ்டம் இப்படி தான் கஷ்டம், எங்கள் தாத்தா இப்படி தான் சொன்னாங்க, எங்கள் அம்மா இப்படி தான் சொன்னாங்க, எல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு இயேசு என்ன சொல்றாரு அதை கேளுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. காரியம் மாறுதலாய் தான் முடிய போகுது. ஆண்டு சமூகத்தில் ஒவ்வொரு காரியம் நீங்க பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் அழுக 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 அழுக.
நீங்க அழுகலாம், அழ வேண்டாம்னு நினைச்சாலும் உங்க பிள்ளைகள் அழுக வச்சிடறாங்க, வீட்டார் அழுக வச்சிடறாங்க, உங்க கணவனோ மனைவியோ பிரச்சனை சொல்றாங்க, நீங்க மறைமுகமா போய் அழுகலாம். அழாதே, கர்த்தர் எல்லாவற்றையும் மாறுதலாய் மாற்றி கொடுக்கிறார். அதுதான் நம்ம பார்த்தோம் இந்த குடும்பத்தை குறித்து. அப்படியே பேசுவோம், ஆண்டவரை பத்தி பேசணும். ஜெபத்துக்கு வந்தாங்க, வீட்டு மீட்டிங் வச்சாங்க. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், சோத்திரத்தை ஏறிடுங்க வச்சுட்டாங்க. ஆண்டவர் சமூகத்தில் எல்லா காரியங்களையும் அவங்க எப்பவும் போல காட்டேஜ் மீட்டிங் ரொம்ப முக்கியம். அதிகாலை 5 மணி ஜெபம். ஏதோ வீடு அப்பாயின்மெண்ட் கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாகணும்னு ஆசை இல்லையா? உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகணும்னு ஆசை இல்லையா? உங்களுக்காக சுமந்து வர்றோம் எல்லா காரியங்களையும் நேரம் காலங்கள்லாம் ஒதுக்கி கர்த்தருக்கு நீங்கள் முந்திக் கொள்ளணும். அப்படி இந்த இல்லத்தில் செவ்வாய்க்கிழமை ஜெபம் தான் ஸ்டார்ட் ஆச்சு. அவங்களுக்கு அந்த ஜெபமே புதுமை. நீங்கள் அந்த ஜெபிக்கிறப்போ எங்கள் ஜோஷ்வாலாம் அவனை மறந்துருக்கலாம். காரியங்களை வெளிப்படுத்துறாரு. இவங்களுக்கெல்லாம் அந்த கிருபைகளை சரியா பிரயோஜனப்படுத்தணும். நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா 1008 பிசாசு எப்படி நல்லா இருப்பாங்க, அப்படி கூட்டமா அப்படியே நிக்குது. அதை குறித்து நாங்கள் பொருட்படுத்துறதில்லை. உங்க வீட்டையும் ஜெபம் வைங்க. நீங்க அதே காரியங்களை இந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலை வச்சு தான் ஆகணும். நடந்த சம்பவத்தை சொல்றோம். அப்போ நீங்க பார்க்குறப்போ அவங்க அப்படியே நிற்கிறாங்க. அவங்க பிள்ளைகள்லாம் என்ன செய்யணும்னு தெரியல. அதனால தான் ஜெபத்தை நடத்துகிறவங்களும் ஜெபத்தை சொந்த வார்த்தை பேசாதேங்கிற, யாராக இருந்தாலும் அந்த வீட்டுக்காக அந்த சூழ்நிலைக்காக. அப்படி இருக்கிறப்போ அங்கே இருக்கிற காரியங்களாம் பிசாசு அலறதை இவங்க பார்க்குறாங்க. அதை நான் கவனிச்சுட்டே இருக்கிறேன், அமைதிப்படுத்திட்டே இருக்கிறேன். பிசாசு அலறுது, அவங்க வீட்டாரும் பார்க்குறாங்க, அவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்க அதை கனப்படுத்தலை, வளரல. அதில் அந்த வீட்டார் பார்க்குறாங்க, அவங்க வீட்டுக்குள்ள இத்தனை பிரச்சனையான என்ன பிசாசு. அதை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியே போச்சு, ஒண்ணு கூட இல்லாம எல்லாமே வெளியே போச்சு. கைகளை தட்டுங்களேன். இங்கதான் இருக்காங்க, அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, புரியுதான்னு தெரியல. எல்லாமே வெளியே போனோன்னு பார்த்தீங்கன்னா வேலை தேடி வருது, ஆசீர்வாதம் தேடி வருது, நன்மை வருது, படிப்பும் செழிப்பும் வருது, ஜனங்க ஆதரவு வருது. இன்னைக்கு மேலே வந்துட்டாங்க, இன்னைக்கு மேலே வந்துட்டாங்க. எதுக்கு நான் சொல்றேன்னா, உன்னை அழைக்கிற தேவன், உன் வீட்டில் ஜெபத்தை வைக்க சொல்ற தேவன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்த. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க பட்ட கஷ்டம், அழுகை பார்த்தீங்கன்னா எங்க போய் அழுகுன்னு தெரியல, வழியிலலாம் அழுதுருப்பாங்க.
அனாதை போல. எங்க போனாலும் வேலை கிடைக்காது, எங்க போனாலும் சந்தோஷம் இல்லை, எங்க போனாலும் வருமானம் இல்லை, எங்க போனாலும் எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்காங்களே, என் பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே இல்லையே, இந்த எண்ணங்கள் எல்லாமே மாத்திட்டார். இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கும் கரமாய் கொண்டு வந்துட்டார். அவங்களும் இருக்காங்க இப்ப சபைக்குள்ள. எதுக்கு இதை சொல்றேன்னா, காரியம் மாறுதலாய் முடியும். ஆமென், ஹல்லேலூயா. இருக்கிறத பேசி புலம்பாதே, உன்னை அழைத்த தேவனை நோக்கி பாரு, எல்லாவற்றையுமே மாற்றி கொடுப்பார். சந்தோஷப்பட்டு கர்த்தரை கனப்படுத்தி கொண்டே வருங்க. பாருங்க, இந்த நேரத்தில் அதை ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன், மற்ற ஓய்வு நாளில் பார்க்கலாம். எஸ்தரின் புத்தகத்தில் வீட்டில் போய் நீங்கள் நல்லா வாசித்து கொள்ளணும். ஆண்டவர் நாம் மகிமைக்காய் 9ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம் வாசித்து பாருங்க. ஆதார் மாதத்தின் 13ஆம் தேதியில் இப்படி செய்து 17ஆம் தேதி இளைப்பாரி அதை விருந்துண்டு சந்தோஷப்படுத்துகிற பண்டிகை நாளாக்கினார்கள். இதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்னைக்கு நிறைய காரியம் நீங்க ஜனங்களை நேசிக்கல, நீங்க ஒரே கூட்டமா உட்கார்ந்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க அப்படித்தான் இருப்பீங்க. ஜனங்களை நேசிங்க. இங்க பார்க்கிறோம், ஒரு பண்டிகை நாளாக்கினாங்களாம் ஆசீர்வாதத்தை. இன்னைக்கு நீங்க செய்யறீங்களா? உங்க வீட்டுல ஜெபம் நடந்ததா? உங்க வீட்டுல சோத்திரம் நடந்ததா? அல்லது சோத்தரிக்கிறீங்களா? ஒருவேளை வீட்டில் நடக்க முடியல, சபையில கூட நீங்க வச்சுக்கலாம். அல்லது ஒரு வீட்டை செலக்ட், மற்றவங்க வீட்டை செலக்ட் பண்ணி அந்த வீட்டில் வச்சுக்கலாம். வின்ஸ்டீஃபன் கிரி அவங்க வீட்டில் அந்த சோத்திரத்தை ஏறெடுத்தார், வச்சுக்கலாம், எங்கே வேணால் வைக்கலாம். ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். அப்போது அவங்க பாருங்க, இந்த குறிப்பிட்ட நாள் என்ன நாள்னா ஆமானுடைய கொலையான தீர்மானம். கொஞ்சம் கவனிங்க, இங்க கவனிங்க. உனக்கு விரோதமாய் நிறைய போராட்டம் இருக்கு, சரீரத்திலும் பாடுகள் உண்டு. ஆகவே தான் ஆண்டவர் பேசிட்டு இருக்கார். அப்ப அந்த காரியங்களை வைத்து தேவ சமூகத்துல ஆமான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் பயங்கர பவர். அவன் எஸ்தர் வாழ்க்கையும் அடுத்தது மொர்தெகாய் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, அவர் பெரிய ஞானி, பெரிய கல்விமான், ஹைலி ஸ்கில். ஆனால் அவனை தூக்கி மூலையில போட்டான். ஆமான் உங்க வாழ்க்கை கூட யோசிக்கலாம், என்னை உதாசீனம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி. எனக்கு எல்லா ஸ்கில்லும் இருக்கு, கர்த்தருக்கு பயப்படு, ஆண்டவருக்கு பயப்படு. தூக்கி கேவலமான இடத்துல தூக்கி போட்டாங்க. எதுனாலும் பொறுமையா இருக்கு. மொர்தெகாய் வாழ்க்கை, எஸ்தர் வாழ்க்கை இந்த நாளில் நீங்க பார்த்தீங்கன்னா காரியம் மாறுதலாக முடிந்தது. உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரா, அடுத்த வாய்ப்பு நீ பிரயோஜனப்படுத்திக்கணும். அனாதையா இருக்கிற எஸ்தர் ராஜா அரண்மனைக்குள் பிரவேசிக்கிறார். அதாங்க சபை.
நீ சரியா உனக்கு ஜெப வாய்ப்பு கொடுக்கிறாரா, மற்றவங்களை தூக்கி விடு, உன் வீட்டாரை தூக்கி விடு. மொர்தெகாய்க்கு இவள் எண்ணங்களை வச்சுட்டே இருந்தார். இவ வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே கர்த்தர் ஒரு கிருபை கொடுத்துருவார். என்ன எஸ்தர்கிட்ட என்ன இருந்தது? என்ன இருந்தது எஸ்தர்கிட்ட? உங்கள்கிட்ட கேட்டோம்னா போயிடும், 7 மணி ஆயிரும். அழகு இருந்தது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. எனது கர்த்தர் கொடுத்த கிருபை. ராஜாவுக்கு என்ன அட்ராக்ஷனோ அந்த காரியம். இன்னைக்கு உன் வாழ்க்கையில் அநேக காரியங்கள் வேலை செய்யறதுல மற்ற இடங்கள்ல வேண்டிய காரியங்களை செய்வார். அந்த காரியங்களை நீங்க மேக்கப் போட்டுட்டு போகணும்னு அவசியம் இல்லை, இப்படி தான் ட்ரெஸ் போடணும்னு அவசியம் இல்லை. ராஜாவுக்கு எஸ்தரை பார்த்த உடனே அவள் கண்களில் கிருபை கிடைத்தது. இது கர்த்தர் உண்டாக்குவார். எல்லாம் கூட்டு கூட்டு வச்சுட்டார். எல்லாம் எஸ்தரை தான் கேட்கிறார். அரண்மனைக்கே வந்துட்டான். அந்த அரண்மனையில வைத்து இருக்கிறப்போ அப்படி எண்ணங்கள்லாம் ஒன்று, மொர்தெகாயை தூக்கி விடணும், தேசத்தை காப்பாற்றணும். நீங்கள் அந்த காரியங்களை வைங்க. அதில் அவங்க எண்ணங்களை வைத்தபடினால் கர்த்தர் அவர் காரியங்களை மாறுதலாக முடிச்சிட்டார். நீங்கள் நல்ல எண்ணங்களை வைங்க. வர்றீங்க போகிறீங்க, ஏதோ யாரோ ஜெபிக்கிறாங்க சண்டே 5 மணிக்கு மற்ற எல்லாம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நீதிமான்னு எண்ணாது. நீங்கள் நீதிமானே கிடையாது. கர்த்தர் சமூகத்தில் ஜனங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்கன்னா யோசிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கண்ணீரோடு அதிகாலை 5 மணிக்கு ஜெபிச்சோம் அல்லவா, அந்த குடும்பத்தை அப்படித்தான் வர சொன்னோம். 5 மணிக்கு வந்துருங்க. 5 மணிக்கு வந்தால் ஒன்றுமே புரியாது அப்படி நிற்பாங்க. ஆண்டவர் கிரியை செய்தார், முழங்கால் முடங்கினாங்க. இன்னைக்கு காரியம் அவங்க குடும்பத்தில் மாறுதலாய் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அவங்கெல்லாம் சாட்சியாக இருக்குன்னு எழுதியிருக்கேன். படிச்சீங்கன்னா புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கலாம் யாருன்னு சொல்லி. இன்னைக்கு அந்த தகுதியை செய்தார். அகாஸ்வேரு ராஜா காலத்தில் எஸ்தரின் வாழ்க்கையில் கர்த்தர் கிரியை செய்தார். என்ன நடந்ததுன்னு பார்க்குற பொழுது சூழ்நிலைகள் ரொம்ப மோசம். அப்படியே பார்க்குறோம். எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் எல்லாம் எஸ்தரின் காரியம், அந்த யூதர்கள் காரியம் மாறுதலாய் முடிந்தது. எல்லாமே மாறி, எல்லாம் மாறி, எல்லாரும் நல்லா இருக்காங்க. துன்மார்க்கன் அழிதான், ஆமான் அழிந்தான். இந்த மாதத்தில் போராட்டம் நிறையா இருக்கும். இன்னைக்கு சத்துரு அழிவதை பார்க்க போகிறோம். பிசாசின் கிரியைகள் அழிவதும், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற கூட்டமும், தேவனுக்கு விரோதமாக எழும்புகிற காரியங்களிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழிவை பார்ப்போம். தேசத்தில் இந்தியாவுக்காகவும் ஜெபிங்க. இந்தியாவில் கர்த்தருடைய கிருபை வேணும். ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் வாழ்க்கையில் வேணும், உங்கள் தொழிலில் வேணும், உங்கள் குடும்பத்தில் வேணும். நன்மையை சுதந்திரத்துக் கொள்ளுங்க. எதையும் பார்க்காதீங்க. சொத்து சுகத்தை மற்ற காரியங்களை பார்க்காதீங்க. கிருபை பாருங்கள். ஆண்டவர் பிள்ளைகள் திருமணத்துக்கும் மற்ற காரியங்களுக்கும் எழும்பி பிரகாசிங்க, நல்லா இருப்பீங்க. காரணம், எஸ்தரின் காரியம் மாறுதலாய் முடிந்தது.
இன்றைக்கி நீங்கள் பல சூழ்நிலையை பார்க்கலாம். சூழ்நிலையை நோக்கி பார்க்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறார். ஆனால் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே ஒரு நபர் ஆண்டவர் நோக்கி பாருங்கள். இவரா இவரே தான், சபையா சபையே தான், ஜபமா ஜபமே தான். 5 மணி ஜபத்தில் அற்புதம் உண்டா? பெற்றவங்க தான் இங்கே இருக்கீங்க. அந்த காரியங்களுக்கு கர்த்தர் நன்மை செய்வார். 5 மணி தூக்கத்தை தள்ளி கர்த்தரை தேடும். எல்லா நாளும் நாங்கள் இருப்போம், ஓய்வு நாளை தவிர, மற்ற ஜப நாளை தவிர, மற்ற உங்கள் காரியங்களை செயல்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 97:12. ஆமாம், என்ன இருக்கு? வாசிங்க சேலா சிஸ்டரே, வாசிங்க. உங்க சத்தமாக இது சத்தமாக வாசிங்க. மகிழ்ந்து கொண்டாடுங்கள். எப்படி சொல்றாரு? எல்லாம் சந்தோஷமா சொல்லுங்க. உங்களை சந்தோஷப்படுத்துவாரா? எல்லாம் ஒரு பெரிய செலிப்ரேஷன் கொண்டாக்குவார் இந்த வருஷம். அதான் வீட்டு கூட்டம், சோத்திர கூட்டம், எல்லா கூட்டத்தையும் சொல்லிட்டேன். என்ன செய்ய போறீங்க? மகிழ போறீங்க. அப்புறம் என்ன போறோம்? கொண்டாட போகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த கொண்டாட்டம் எப்போ வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன கிரேஸுக்கு கொண்டாட்டம் வருமா? ஸ்கூல் லீவ் விட்டு நான் பிள்ளைகளை கவனிச்சு பார்க்குறீங்களா? ஒரே கொண்டாட்டம் அப்படிதானே சொல்கிறோம், அப்படிதானே சொல்லுவோம். ஸ்கூல் லீவ் விட்டால் குழந்தைகளுக்கு என்ன கொண்டாட்டம்? ஒரு காரியம் நடக்குதுன்னா கொண்டாட்டம், ஒரு ஜெயம் எடுக்கணும்னா கொண்டாட்டம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக கர்த்தர் ஒரு பெரிய கொண்டாட்டத்தை உண்டு பண்ணி விட்டார். நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கர்த்தரை துதிப்பீங்க, தேவனை மகிமைப்படுத்தி போறீங்க. நல்ல கொண்டாட்டம் வந்தால் என்ன பண்ணுவோம்? கொண்டாட்டம் வந்தால் என்ன பண்ணுவோம்? உடம்பு ஆட்டுவோமா? டான்ஸ் ஆடுவோமா? ஆடுவோமா ஆட மாட்டோமா? எழுந்து நிற்போம். அப்படியே சந்தோஷம். ஒரு சின்ன மிட்டாய் சாக்லேட் பிள்ளை கொடுத்து பாருங்க, இப்படி இப்படிங்குது. என்ன சோஃபினா ஜாய் ஒரு ஆட்டம் ஆடுறியா? கொண்டாட்டம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல ஆண்டு என்ன செய்றாரு? கொண்டாட்டத்தை கொடுக்கிறார். கிருபை நாதா, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். இவர்கள் வாக்குத்தத்தத்தோடு இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரக்கிட்டும். மாறுதலாய் முடிவது மட்டுமல்ல, எல்லா குடும்பத்திலும் திருமண காரியம், சந்தோஷ காரியம், விடுதலை காரியம், மகிழ்ச்சியின் காரியம். எஸ்தரின் வாழ்க்கையில முடியாது என்று உலகமே எண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நீர் காரியங்களை மாறுதலாய் முடித்து மகிழ்ந்து கொண்டாட வைத்து இன்னைக்கு எங்கள் பிள்ளைகள் எல்லா விதத்திலும் படிப்பிலும் வாழ்க்கையிலும் தொழிலிலும் வீட்டிலும் ஊழியத்திலும் மகிழ்ந்து கொண்டாடட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.